தேமுதிக நிறுவன தலைவரும் தமிழக முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்த நாள் விழா தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு வெளிநாடுகளிலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறையில் உள்ள அன்பகம் குழந்தைகள் காப்பகத்தில் கேக் வெட்டி குழந்தைகளுக்கு உணவளித்து கொண்டாட்டம். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவன தலைவரும் தமிழகத்தின் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்தநாள் விழாவை மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தேமுதிக கட்சி கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் காலை மதிய உணவுகளை வழங்கி மாவட்ட செயலாளர் SR Jalapathi தலைமையில் தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கொண்டாடி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் மற்றும் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் காப்பகமான அன்பகத்தில் மயிலாடுதுறை நகர செயலாளர் பண்ணை பாலு ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் SR Jalapathi cake வெட்டி குழந்தைகளுக்கு உணவு வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து தேமுதிக மாவட்ட கழக அலுவலக வாசலில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள கேப்டனின் திருவுருவ படத்திற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்பு கழக கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். தொடர்ந்து மன்னம்பந்தல், பட்டமங்கலம், அருண்மொழி தேவன், மாப்படுகை உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளில் கழக நிர்வாகிகளால் அமைக்கப்பட்டுள்ள கொடிமரத்தில் மாவட்ட செயலாளர் SR Jalapathi கழக கொடி ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினார். தொடர்ந்து ஒன்றிய செயலாளர் பாக்கம் சிவா ஏற்பாட்டில் சோழம்பேட்டை அருமை இல்லத்தில் ஆதரவற்ற முதியவர்களுக்கு உணவு வழங்கி கேப்டன் பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர்கள் CD Pandian, Kanimozhi, மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் கோதை, செயற்குழு உறுப்பினர்கள் திருஞான சம்பந்தம், செல்வகுமார், ஒன்றிய செயலாளர்கள் ராமலிங்கம், தங்க தியாகராஜன், ஆல்பிரட் ராஜாராமன், செம்பை ராஜா மற்றும் அப்துல் முனாப், அசாருதீன், கடக்கம் முத்துக்குமார், பாம்பே வெங்கடேச பெருமாள், we Raja Vignesh, Manikundumani, AK Prabhu மற்றும் IT wing செயலாளர் விமல், துணை செயலாளர் அபிஷேக் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
முடியும்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்த பத்மபூஷன் கேப்டன் அவர்களுடைய 72வது பிறந்த நாளை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்ட கழகத்தினுடைய சார்பில் இன்று காலை 7 மணி முதல் கொள்ளிடத்திலிருந்து மயிலாடுதுறை ஒன்றியம் நகரம் முழுவதும் கழக கொடியினை ஏற்றி இனிப்புகள் வழங்கி நமது புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய திருவுருவ படத்திற்கு புகழஞ்சலி செலுத்தி இனிப்புகள் வழங்கி காலை அன்பகம் குழந்தைகள் காப்பகத்திற்கு சுமார் 320 குழந்தைகளுக்கு காலை உணவும், அதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை நகர கழகத்தினுடைய சார்பில் மாவட்ட கழகத்தினுடைய அலுவலகத்தில் கேப்டனுடைய திருவுருவப்படத்திற்கு புகழஞ்சலி செலுத்தி கழக கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கியும், மயிலாடுதுறை தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக பல இடங்களில் கழக கொடியினை ஏற்றி பள்ளி மாணவ மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் பேனாவங்களை வழங்கி மரக்கன்றுகளை நட்டும் சிறப்பாக இந்த பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. மதியம் 1 மணி அளவிலே சோழம்பேட்டை அருமை இல்லத்தில் தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக மதிய உணவு முதியோர் இல்லத்திற்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. அடுத்ததாக மயிலாடுதுறை தெற்கு ஒன்றிய கழகத்தை ஓரளவு அந்த ஒன்றிய கழகத்தின் சார்பாக நலத்திட்டங்களும் வழங்கப்பட்ட இந்த சூழலில் மயிலாடுதுறை வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக பொன்வாசநல்லூரில் கழக கொடியேற்றி அங்கும் மதிய உணவு வழங்க இருக்கின்றோம். இது இன்றோடு முடிவடைதல்ல. இன்று முதல் துவங்கி இம்மாதம் முழுவதும் ஒவ்வொரு ஒன்றிய நகரம் பேரூர் கழகங்களில் தொடர்ந்து கேப்டனுடைய பிறந்த நாளில் நலத்திட்ட உதவிகளும் அன்னதானங்களும் தொடர்ந்து நடைபெறும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.